இது வந்து மூலிகை பூச்சி விரட்டி சொல்ல போகிறது. இது வந்து பப்பாளி. இது வந்து பப்பாளி, சோத்துக்கத்தாழை, பாலாத்தலை, எருக்கலை, வேலிப்பருத்தி தழை, நெய்வேலி காட்டாமணக்கு, துத்தி இலை, பீனாரி இலை, வேப்பலை, தீக்குச்சி இலை, நொச்சி இலை, நொச்சி இலை, துளசி, தும்பை இலை. இது வந்து பிரண்டை. பிரண்டை. ஒடிச்சா பால் வர்றது, தின்னா கசக்கிறது, மோந்து பார்த்தா வாசடிக்கிறது. இந்த 3 வகையான செடி எந்த செடியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எவ்வளோ சம அளவு 1 கிலோ இந்த ஒடிச்சா பால் வர்றதால ஒரு கிலோன்னா தின்னா கசக்கிறதாலையும் 1 கிலோ எடுக்கணும். வாசடிக்கிறதாலையும் அதே மாதிரி 1 கிலோ எடுத்துக்கணும். சம அளவு 3 எடுத்துக்கிட்டு எந்த தழை கிடைச்சாலும் சரி, உங்கள் ஏரியாவில் ஒரு தழை கிடச்சிருக்கும், ஒரு தழை கிடைக்காம இருக்கும், எந்த தழை கிடைச்சாலும் சரி எடுத்து சம அளவாக எடுத்து பொடுசாக நைஸாக நறுக்கிக்கணும். நைஸாக நறுக்கி கோமியத்தில் ஊற்றி ட்ரம்மில் கொட்டி கோமியத்தை ஊற்றி நல்லா முழுகிற அளவுக்கு பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஊற வச்சு போடணும். பிளாஸ்டிக் மூடியை போட்டு கப்புன்னு மூடி போடணும். 7 நாள் பூச்சி விரட்டி 7 நாளையில் ரெடி ஆயிரும். 7லேருந்து 10 நாள் நல்லா கொஞ்சம் ஊறணும் அப்படின்னா 10 நாள். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவை அப்படின்னா 7ஆம் நாள் எடுத்து அடிக்கலாம். 10 நாளையிலேருந்து ஒரு மாதம் வரையும் வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரையும் வச்சுக்கலாம். 10 லிட்டரு தண்ணிக்கு 1 லிட்ரு பூச்சி விரட்டி எடுத்து அடிக்கலாம். பூ உதிர்ற டைம், பூ வைக்கிற டயத்தில் வந்து அடிக்கக்கூடாது. பூ வர்றதுக்கு முன்னாடி நடவு நட்டு எந்த பயிராக இருந்தாலும் நடவு நட்டு ஒரு 20 நாளைக்கு மேலே எடுத்து அடிக்கலாம். 20 நாளைக்கு மேலே எடுத்து அடிக்கலாம். பூ பூக்கிற டயத்தில் அடிக்கக்கூடாது. ஏன்னா கோமியம் கலந்துருக்கிறதுனால பூ வந்து கொட்டை பார்க்கும். காய் பிஞ்சு வச்சதுக்கப்புறம் காய்க்கு அடிக்கலாம். இந்த இதுக்கு பூராமே அடிக்கலாம். இப்படி பொடுசாக நறுக்கிக்கணும். அப்படியே அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, அடிச்சுதான் ஆகணும், இன்னைக்கு ரொம்ப பூச்சி தாக்கி இருக்குது, அடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா நைஸாக வெட்டிக்கணும். நைஸாக வெட்டி சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றி காலையில் பூச்சி கட்டி ரெடி ஆயிரும். எடுத்த உடனே உடனே அடிக்கலாம்.
இது வந்து பப்பாளி இலை. இது வந்து பாலா இலை. இது வந்து வேலிப்பருத்தி. வேலிப்பருத்தி இது வந்து வேலிப்பருத்தி. இது வந்து நெய்வேலி காட்டாமணக்கு. இது வந்து துத்தி இலை. இது வந்து துளசி. இது வந்து வேப்ப இலை. இது வந்து தீக்குச்சி இலை. இது வந்து பீமாரி இலை, பீனாரி. இது வந்து சோத்துக்கத்தாழை. இது வந்து பிரண்டை. இது வந்து தும்பை, தும்பை இலை.
இல்லை, அப்படியே ஊற்றுங்க. நீங்கள் பண்ண வேண்டாம், அப்படியே பண்ணுங்க. கோமியம்.
இது வந்து கோமியம்.
முழுகிற அளவுக்கு கோமியம் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிட்றோம். காற்று போகாமல் மூடி வச்சிட்றோம். 7 நாளைக்குள்ள, 7 நாளையிலேருந்து 10 நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும் பூச்சி விரட்டி. 10ஆம் நாள் எடுத்து 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டரு பூச்சி விரட்டி எடுத்து ஸ்ப்ரேயரில் அடிக்கலாம். ஸ்ப்ரேயர்லேயே அடிக்கலாம். உங்களால் அடிக்க ஸ்ப்ரேயர் கிடைக்கல அப்படின்னாக்கா ஒரு ஆவார இலை, வேப்ப இலை, இந்த இலை தான் கிடைக்குது அப்படின்னா ஒரு வாளியில் தண்ணி வச்சுக்கிட்டு கூட இதை கலந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் எடுத்து இலைகள்லையும் தெளிக்கலாம், கொலைகளில்.